என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் பத்தாம் தேதி, இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் பத்தாம் தேதி. இன்று சர்வதேச மனநல தினம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பத்தாம் தேதி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லத்தேஹர் மாவட்டத்தில் உள்ள கணேஷ்பூர் கிராமத்தில் ஐந்தாவது நாளில், காடுகளிலும் மலைகளிலும் ஆழமான ஒரு ஒதுக்குப்புற இடத்தில் குரல்களைக் கேட்டீர்களா? பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். நீதிமொழிகள் அத்தியாயம் முப்பது, வசனம் எண் ஐந்தில் அவர் கூறினார், கடவுளின் ஒவ்வொரு வார்த்தையும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர் அவரிடம் அடைக்கலம் புகுபவர்களுக்கு ஒரு கேடயம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.